ஐயோ.
இப்போ நாக்குல நிக்குது ஒரு காரம். உள்ள தண்ணி போக மாட்டேங்குது.
என்ன நவீன, என்ன சார்ஜ் எப்படி இருக்கு?
என்ன எப்படி இருக்க? நல்லா இருக்கா? ஹாய், இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போகிறோன்னா ஸ்பைசி நூடுல்ஸ் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். ஆனால் ஸ்பைசி நூடுல்ஸ் பண்ண போகிறது எனக்கு மட்டும் தான் தெரியும், அப்புறம் கேமரா பண்ணுற ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். மீதி மாரிக்கு தெரியவே தெரியாது. அவன் இப்போ வந்துக்கிட்டு இருக்கான், கீழே படியில் வரான். அதுக்குள்ளே இன்ட்ரோ கொடுத்துடலாம் தான் இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வந்துடுவான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது யார் பண்ண வேலை? இது யார் பண்ண வேலை?
தெரியலையே.
ஏய் கம்முன்னு இருங்கடா, ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கணும்னா போன வாட்டி லைட்டரை தூக்கி வெளியே வச்சிங்க. கேஸ் ஆன்ல இருக்கா? வாங்க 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 மாறி.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
இன்னைக்கு என்ன சேலஞ்சுனா ஸ்பைசி நூடுல்ஸ் சேலஞ்ச் தான். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம்.
ஸ்பைசி நூடுல்ஸா?
ஆ
என்ன இது? என்னடா அது பேரு வித்தியாசமா இருக்கு.
அதான் ஸ்பைசி நூடுல்ஸு பார்த்ததுல செஞ்சு சாப்பிடணும்.
என்ன இப்ப செஞ்சு சாப்பிடணுமா? ஏ நான் இப்பதான்டா சாப்பிட்டு வரேன்.
சாப்பிட்டு வர வைக்க அதில் ஒரு டெஸ்ட் இருக்குது.
பிஸ்டா
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட போகிறதில்ல, அவங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறாங்க.
ஏற்கனவே
ஏற்கனவே ஜோலோ சிப்ஸ் சாப்பிட்டு வயிறு அவிஞ்சு போனதெல்லாம் நமக்கு தெரியும் அந்த கதை என்னன்னு. என்ன அதனால அவங்க ரெண்டு பேரும் தான் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறானுங்க.
என்ன எந்திரிக்கிற?
எதுக்குடா எந்திரிக்கிற? வீட்டுக்கு போறியா? அவங்கள்ட்ட சொல்லல, அவங்க தான் சாப்பிட போறாங்கன்னு. அதான் வீட்டுக்கு போறான். தம்பி
சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோம்.
வீட்டுக்குலாம் போக முடியாது, உட்காந்து சாப்பிட்டுட்டு போறீங்க. ஏன்னா போன சேலஞ்ச் நாங்க உட்காந்து சாப்பிட்டோம்னா நீங்க உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு நீங்க தான் சாப்பிட்றீங்க.
பொறுமையா எந்திரிக்கிறான், பொறுமையா எந்திரிக்கிறான். அவன் என்ன பாக்குறான் தெரியுமா? வயசுக்கு
இன்னைக்கு நீங்க நீங்க இருந்து சாப்பிட்டு போறீங்க. அந்த வீடியோ நான் கஷ்டப்பட்ட நீங்க பார்த்து சிரிச்சீங்களாடா, நீங்க நீங்க பண்றீங்கடா பாருங்க. ரமேஷ் பாத்ரூம் போறாங்கிறான், சாப்பிட்டுட்டு போங்க எல்லாம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போவான், வெளியே வர மாட்டான்.
என்னடா இது, ஆட்டோக்காரன் அபாய சங்கு ஊதுறான்.
சூப்பு குடிக்கிறீங்களா?
எல்லாம் குடிப்பீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல.
என்ன குடிப்பீங்கடி? நவீன் ಏನோ எஸ் ஆருக்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஃபோனை எடுத்துட்டு கிளம்புறான் வெளியே. என்ன நவீன, யாரை கூப்பிட்டாங்களா வீட்டில்? ஆ கூப்பிட்டுருப்பாங்களே.
இல்ல இல்ல
ஆ சரி சொல்றா, கூப்பிட்டாங்களா?
இல்ல.
ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கால் பண்ணுவோம் உங்கள் வீட்டுக்கு.
நாங்க
ஏன்னா கிட்டவாயா
பார்க்கணும் எவ்வளோ காரம் சூப்பர்.
சாவ போகிறான் மாறி, இனிமேல் நவீன் சாவ போகிறான். அவன் என்னன்னே தெரியாமல் வந்திருக்கான்டா.
அவன் அவன் நிலைமை நினைச்சு நினைச்சு பார்த்து போகுது.
ஏ உண்மையாலுமே அவனுக்கு என்னன்னே தெரியாது, அவன் பாட்டுக்கு வந்திருக்கான். அவன்
அதுக்கு மேல இன்னொரு ஜீவன். ஆ
இது காரம் இல்லை.
சீட்டை விட்டு எந்திரிச்சிடாத, என்னதான் ஆனாலும் அவ்வளவுதான்.
ஏய் யாரு சே ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அதான் சேலஞ்சு. ஏய் அப்படிதானே?
ம் ஆமா, ஃபர்ஸ்ட் யார் சாப்பிட முடியாங்களோ, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு யார் அதிக நேரம் தண்ணி குடிக்காம இருக்காங்களோ.
ஆ ஆ அதான் சேலஞ்சு கொடுத்துரு.
மூணு ஆடு சிக்கிருக்கு. நம்ம செஞ்ச நூடுல்ஸை இப்போ சாப்பிட விடுவோம். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு அதிக நேரம் தண்ணி குடிக்காம இருக்காங்களோ அவங்க தான் வின்னரு. பார்ப்போம் இன்னைக்கு எந்த ஆடு பர்ஃபார்ம் கரெக்டாக பண்ணுதுண்டு.
சோளா சிப்ஸ் வீடியோ எடுக்கிறப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் தான் சிரிச்சது. ஏன்னா இவன் கிடையாது, இவனுக்கு ரெண்டு பேரும் தான் சிரிச்சது.
ஆமாம், இப்போ
இன்னைக்கு இவனு ரெண்டு இவனு ரெண்டு பேரையும் அளவு வச்சு நாங்க சிரிக்க போறோம்.
நானா
போடு போடு. ரமேஷ் மூஞ்சில ரமேஷ் மூஞ்சில பீதி தெரியுதே.
காரம் கம்மி தானே?
அப்படியே இருக்கு பாருங்க.
போதும் போதும் போதும்.
என்ன அங்க போறோம்னா எப்படி இரு, எல்லாத்தையும் பிரிச்சிடணும்.
ஏய் இதெல்லாம் இல்ல, கரெக்டா இருக்கும் எல்லாத்துக்கும். எல்லாத்தையும் பிரிச்சாச்சு.
ஆஹ்
கம்மியா இருந்தா எதுக்கு தண்ணியில வாங்குறீங்க?
கரெக்டா இருக்கு.
ஃபர்ஸ்டே எல்லாத்தையும் பிரிச்சிருவாங்க. இரு, மூணு பேரும் ஒண்ணா தான் சாப்பிட போறோம்.
கரெக்டா இருக்கும்.
ஏய் ஏய்
போதும் போதும்.
ஏய் இருடா.
ஏய், என்னால இதுக்கு கரெக்டா கரெக்டா
ஆஹ் மூணு பேரும் ஒண்ணா தான் சாப்பிடணும்.
இரு இரு,
ஏய் நவீன் வந்து விருந்துக்கு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா நவீன் விருந்துக்கு வந்திருக்கான். இதுக்கு மேல சாப்பிட மாட்டான்.
போறா கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் போடு.
சூடு ஆறுனா சாப்பிடுங்க.
அப்படியே சாப்பிடலாமா?
இல்ல இல்ல இல்ல
வாய்ஸ்
ஏய், எனக்கு வேணாம்டா, அங்க போடா.
இல்ல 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 ஏய் கரெக்டா போடு, எல்லாத்துக்கும் கரெக்டா போடு.
ஏய், இங்கே போடா. ஏய், அது ஏய், எனக்கு போடா.
ஏய் இரு.
எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கா? சரி
என் கேம் ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
கரெக்டா தான் இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட்.
ஒரு காரம் அதிகமா ஒட்டியோ? ஏய், ஏன்னா அது இப்படி இருக்கு? காரம் அதிகமா இருக்கு உங்களுக்கு.
காரம் அதிகமா போட்டோமா? நூடுல்ஸே அப்படிதான்டா.
இல்லை இல்லை, சாப்பிடு சாப்பிடு. காரம் நல்லா நார்மலாக தான்டா இருக்கு.
நார்மலா தான் இருக்கு.
ஒரு காரம் தான்.
நான் அந்த பெட்டி இன்னும் தூக்கி போடல. ஜோள சிப்ஸ் பெட்டியை. ஏன்னா அது இங்கே தான் கிடக்கு.
அந்த நூடுல்ஸ் கவர் இருக்குல்ல, அதையும் சாப்பிட முடிஞ்சதுக்கு அப்புறம் காமி.
அது இருக்குது.
ஆ, நூடுல்ஸ்ல காரத்தை பிடிக்கணும் இல்ல காரத்துல நூடுல்ஸ் பிடிக்கணும்?
நூடுல்ஸே காரமான நூடுல்ஸ் தான்.
ஒன்றும் இல்லை, ஒரு பவுல் மிளகா தூள்ல அப்படியே நூடுல்ஸை கொட்டிட்டோம்.
சாப்பிடு சாப்பிடு.
பேச பேச சாப்பிட்டு வந்தா
ரமேஷ் ரமேஷ் என்ன ரமேஷ் அவ்வளோ டேஸ்டா இருக்கா?
மூஞ்ச போறேன், ஒண்ணுமே கண்டிக்க மாட்டான்.
அவங்களும் சாப்பிட்டு சாப்பிடணும். சாப்பிடு சாப்பிடு, யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஆமா,
இப்படியே போயிட்டு இருந்தா என்ன?
அஞ்சுக்கிட்டே வரான். தள்ளியே உட்காரா.
அவன் அவன் மேல தாண்டிட்டே வரான் அவன்.
இதுக்கே தண்ணி வேணும் போலயே, இதுக்கே தண்ணி வேணும் போலயே.
தண்ணி குடிக்க கூடாது, அதான் பிளான். இது
ஏய் தண்ணி குடி.
சாப்பிடு.
ஏய் தண்ணி குடிக்க கூடாது.
சரி சரி, தண்ணி குடிக்கிட்டோம் ஃபுல்லா.
என்ன வேணுமா? தண்ணி குடிச்சிட்டா அப்புறம் சேலஞ்சில தோத்து அர்த்தம்.
சாப்பிட விட்டா
சிரிச்சிங்கள
ஏற்கனவே வயிறு எரிச்சல்,
சிரிச்சிங்கள பார்த்து.
இவன் என்ன, இவன் அந்த வீடியோ என்ன சொன்னா, வரது வராததுக்கு என்ன சொன்னா, நான் இது என்னது பொரிச்ச இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னடா அசிடிட்டி இருக்குங்க,
ஆஹ் அசிடிட்டி.
அசிடிட்டி
ஆ வச்சு சீரம் பாரு.
ஆனா வயசான காலத்துல எசக புசுக்க தான் ஆயிப்பட போகுது.
ஏய் இவன் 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 என்ன ஆயிட்டான், டிஸ்குவாலிஃபைடா?
அவன் டிஸ்குவாலிஃபை. ஆனா சாப்பிட்டு தான் எந்திரிக்கணும், சாப்பிட்டு தான் எந்திரிக்கணும்.
சாப்பிட்டு முடிக்கணும். இப்ப இவனுக்கு ரமேஷுக்கும் ஜார்ஜிக்கு மட்டும் தான் போட்டி.
கண்டிப்பா வேண்டாம். டேய், இதெல்லாம் முன்னாடி ஒரு கோவம்.
அதெல்லாம் இடையில அப்படிதான்.
ஏ அதெல்லாம் இல்லை, சாப்பிட்றேன். ஏய் தண்ணி வேற குடிச்சிட்டு அள்ளி வேற போடுறான்.
சாப்பிட
அவ்வளவுதான்.
ஜோலோ சிப்ஸ் ஒன்று வாங்கி உள்ள விட்டுருக்கணும். என்ன நூடுல்ஸுக்குள்ள விட்டுருக்கணும், முறுக்கி போட்டுருக்கணும்.
நொறுக்கி போட்டிருக்கணும்.
எல்லா தண்ணியும் நீயே குடிச்சிடாத, அவனுக்கு போய்.
எல்லாம் தனியாக இருந்துருக்கீங்க. ஒரு
டேய் நாங்க பட்ட பாடு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்க பட்ட பாட நீ அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்துருந்தா தெரியும்.
குடிக்கிறது தப்பு இல்லையா?
எனக்கு அந்த ஃபேஸ்ல அந்த காரம் கூட போல.
அது என்ன?
அவன் சளி இருக்குல்ல, சளியோட சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கான் ஐஸ்கிரீமை.
ஐயோ
தண்ணி தண்ணி வேணும், குடிக்க முடியாது.
ஏய் இவன் தான்டா ஜெயிச்சான், இவன் தான் வின்னர். அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, ஜெயிச்சாலும் சாப்பிட்டு தான் எந்திரிக்கணும், சாப்பிட்டு தான் எந்திரிக்கணும்.
சாப்பிட்டு சாப்பிடு, தண்ணி குடிச்சா ஒழுங்கா சாப்பிட்டு அங்க வேற.
நாம ஒரு
அவனாவது தண்ணி குடிக்காம சாப்பிட்டா, நீ சாப்பிட்டு தான் எந்திரிக்கணும்.
ஆ அவனை பாரு, சும்மா இத்தனோடு சாப்பிட்டுட்டு இவர் இவனால ஓரளவு சாப்பிட்டான். ஏன்னா
இது அவருக்கு வேற அள்ளி வைக்கிறாரு.
ஜார்ஜி ஜார்ஜி சாப்பிட்டான்.
ஏய் ஜா கண்ண கண்ண பாரு, கண்ண பாரு.
கபாலமே கலங்குதுடா அது.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
கபாலமே கலங்குது.
எந்திரலாமா? எந்திரலாமா?
சிரிச்சுடா சிரிச்சுடா, சாப்பிடு.
ஏய் ஏய் எந்திரிக்கிறாங்க.
உட்காருடா, ஏய் உட்காரு,
உட்கார சொல்றா.
ஏய் உட்காரு.
உட்காருங்க உட்காருங்க.
கண்ண கண்ணு. ஏய் இங்க வாடா. ஏய்
போடா, இழுத்துடா. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ண போய் இழுத்துடா.
ஆமாண்டா, ஆமாண்டா. இங்க வாடா.
அதான் சாத்து.
ஏய் உள்ள வா.
ஒரு வேளை பேண்ட்டுக்குள்ள பூரா பூந்துருச்சோ?
எடு, இந்தா, இந்தா, இந்தா. ரமேஷ் ஆனா நூடுல்ஸ் விட மாட்டேன்றான். எவ்வளவுதான் காரமா இருந்தாலும் சாப்பிட்டு தான் எந்திரிப்பேன்.
அழகா.
உள்ள ஒரு பா. நீங்க ட்ரை பண்ணுவாரு.
அங்க ஒருத்த போன,
நீங்க ட்ரை பண்ணு.
நாங்க ட்ரை பண்ணது இருக்கு, நாங்க ட்ரை பண்ணதெல்லாம் வீடியோ வரும்.
அங்க ஒருத்த போனோம், அங்க ஒருத்த போனவன ஆளே காணோம்.
ஏய் நீங்க சாப்பிட்டதெல்லாம் என்னடா காரம்? நாங்க சாப்பிட்டோம் பாருடா ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஏய் அவ்வளோ இதா இருந்ததுடா காரம்டா. ஓ போதியா, முடியாத வலிச்சு நக்கா பண்ண முடியாது.
ஏய் உள்ள கவுண்டர்ல வா, உட்காரு வா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு,
உட்காரு, ரிவ்யூ சொல்லு.
ஏய்
வந்துரு,
முடிச்சுடு.
செத்துறாதடா.
ரிவ்யூ சொல்லு.
சாப்பிட்டேன்.
எங்க நாக்கு காட்டு. அம்மா
ஏன் இந்த ஆடு ஆடுது நாக்கு?
தண்ணி குடுறா.
தண்ணி குடுறா. ஏய் ஏய் தண்ணி குடுறா.
இவனை பாரு, சாப்பிடாத நாக்கெல்லாம் எதுக்கு இருக்கு? ஏ அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு.
என்ன அப்ப சிரி சிரிச்ச? என்ன நவீன, என்ன ஜார்ஜ்,
என்ன எப்படி இருக்க?
யாரு
எப்படி இருக்கு?
இருக்கா?
அவ்வளவு காரம் அப்பா முடியல. இப்ப தண்ணி குடிச்சா பத்தாது ஒரு.
ஏய்.
இப்போ நாக்குல நிக்குது ஒரு காரம். உள்ள தண்ணி போக மாட்டேங்குது.
ஏய் தண்ணியா குடுறா.
பின்ன தண்ணி கொட்டாம குழம்புல கொஞ்ச நெஞ்ச காரமா போட்டு வச்சிருக்கீங்க. குடிக்க தண்ணி கூட வைக்காம வெட்டி எங்கன்னு பேச்சு.
ஏ ரமேஷ், கேமரா ஆன்ல தான் இருக்கு. அவன் கேமரா ஆஃப்ல இருக்குன்னு நினைச்சிட்டு இந்த கத்து கத்துறான்.
ஒரு ஸ்வீட்டா ஏதாவது இருக்கா?
ஸ்வீட்டா
ஏய் ஸ்வீட்டா குடுறா ஏதாவது.
ஒண்ணுமே திங்காத நாய்க்கு ஸ்வீட் வேணுமா?
எப்படி பொங்கல் எங்க இருக்கு? வேற ஏதாவது இனிப்பா இனிப்பா அது வேணாம், வேற ஏதாவது இனிப்பா இருந்தா பேச்சம்பழம் இருக்கா? இதுவா?
ஆ அது கூட.
கடுப்பாயிரும்.
தள்ளுங்கய்யா தள்ளுங்கய்யா.
இன்னொன்னுங்க. பண்ண கரெக்டா இருக்கு.
பைக் இன்னொன்னுங்க.
நீ மட்டும் சாப்பிடுறது என்ன? இன்னும் அந்த காரம் போல ஒரு இன்னும் அந்த காரம் போல ஒரு இவ்வளவு ஸ்வீட்டு சாப்பிட்டும் போயிடல.
வீடை காலி பண்ண வைக்க விட மாட்டானுங்க. சரி வெளில போலாம், வெளில போலாம். சாகுறானுங்கய்யா.
நூடுல்ஸ் சாப்பிட்ற கூப்பிட்டு கடைசியா சாவடிக்க பாக்குற ஆள.
இது உனக்கு தெரியாதுல்ல.
வீடியோ
பீ போட்டுக்கலாயா, பீ போட்டுக்கலாயா?
ஏய், எப்படி இருக்கா? என்ன இருக்கா என்ன?
செகண்ட்ல தான் இருக்கு.
அண்ணன் பாசம்னா இப்படிலாம் இருக்கணும். தம்பி அவனுக்கு கொஞ்சம் பாசத்தை ஊட்டுறா.
ஓ வேணாம் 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 வேணாம். ஓ நாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டோம்.
டேஸ்ட் நல்லா இருக்கும்டா, சாப்பிடுடா டேய்.
சாப்பிட்றா டேய்.
சரி ஏ நானே நானே எடுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுடா. லைட்டா லைட்டா லைட்டா
எனக்கு எனக்கு ஊட்டி விடுவீங்க.
நான் காட்டுறேன்.
ஏய் எரியுதுடா உதலாம் ஏன்டா நீ வரான்?
நல்லா இருக்கும்டா.
எரியுதா?
இங்க வா, பிரேம்குள்ள வா,
ஸ்வீட்டா இருக்குடா, சாப்பிடா.
ஏய் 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 டிஷ்யூ குடுறா.
வா, இங்க வா, பிரேம்குள்ள வா.
ஏய் ஏய் டிஷ்யூ குடுறா.
பிரேம்குள்ள வா, பிரேம்குள்ள வா.
இவனுக்கு வாயை தவிர எல்லாத்தையும் ஊட்டி விட்டானுங்க.
எப்படா டேய், டேஸ்ட் பண்ணி பாருடா டேய்.
அவனுக்கு மூக்குல அட்றா, தூக்கி அட்றா வாயில.
அதுல போட போறா டேய். ஏன்டா அதுல போட்டா அவ்வளவுதான்.
ஏய் ஏன்னா இந்த இது? ஏய் ஆனா அந்த அளவுக்குலாம் இல்ல.
ஆனா நாங்க சாப்பிட்ட ஜோலோசிப்ஸோட கம்மி தான்.
ஏஹா இல்ல இல்ல.
சூடு செம்ம காரம் நீ வேற.
ஏய் நீ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா.
ஐயோ ஆ
நாங்க சாப்பிட்டதெல்லாம் அந்த அளவுக்குலாம் இது வரல.
மாதிரி வாய் காமி.
ஏய் கம்முன்றா. ஏய் இவன் உதல்லாம் அப்படிட்டான்டா, எரியுதுடா, உதல்லாம் எரியுதுடா.
ஏய்
எனக்கு எரியுது.
லைட்டா கண்ணில் போட்டா அவ்வளவுதான் போலயே. எப்பா
ஏய் உதறிடுறா.
ம்
ஏய் ஆனா அந்த அளவுக்குலாம் இது காரம் இல்ல, இது காரம் இல்ல.
காரம் வருது. முதல்ல நான் பின்ன இதா இருக்கு.
சத்தியமா சொல்றேன். ஜோலோ சிப்ஸ் காரம்லாம் இது இது ஒண்ணவே இல்ல. அந்த அளவுக்குலாம் கிட்டே வராது.
ஆனா இந்த அந்த அளவுக்குலாம் அது வராது.
ஆஹா.
ஆனா இவன் உதல்ல தடவை விட்டான்டா, செம்ம எரிச்சல் எரியுதுடா.
ஏய் ஏன்டா டேய் இல்லடா மாதிரி இது. ஆ வேணாம் வா, கை கழுவுங்க.
அவ்வளவுதானே?
என்ன சிரி சிரிச்சிங்க? ம் எங்க வீடியோ பார்த்துட்டு இப்போ தெரியுதா? ஆனா என்ன அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், நீ வீட்டுக்கே ஓடி போயிருந்துச்சு.
ம், தெரியுது.
அதையும் பண்ணுவோம்.
பார்க்கல
நீ இதை ஃபுல்லா சாப்பிட்டீங்கன்னா அடுத்த வருவேன். என்ன சொல்றது?
ஆமாடா,
ஆ
இல்ல இல்ல
இதை ஃபுல்லா சாப்பிட நான் அடுத்த வீடியோ வரேன்.
ஒரு ஒரு சேலஞ்ச் வச்சுக்கோ. நீ ஃபுல்லா சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு.
கொடுத்ததை திங்க வைக்கல நாயே, என்ன பேச்சு பேசுது பாரு.
ஆ அவனாவது ரமேஷாவது ஏதோ ஃபுல்லாத்தையும் தின்னுட்டான், இவன் முக்காவாசி தின்னுட்டான்.
இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டானுங்க.
நீ திங்கவே இல்லை நாயே.
வைக்க முடியல வாங்க.
அதான் வைக்கவே முடியல வாயில.
பேச்சை மட்டும் பாரு, நான் பேச்சு.
ஆ நல்லா வாய்க்கணமா பேசுவான். எவ்வளோமா? இந்த சேலஞ்சில் வின் பண்ணது ரமேஷ் தான். ரமேஷ்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரலான்னு போகிறோம். அதே சாக்கில் நாங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இந்த சேலஞ்ச் யாரும் வீட்டில் ட்ரை பண்ணிடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் கிளம்புறோம். பாய்.